தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணியின் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் எம் எல் பிரபு அவர்களின் பிறந்தநாள் விழா. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் நல்லாசியுடன் மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்தன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களின் வாழ்த்துக்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணியின் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் எம் எல் பிரபு அவர்களின் பிறந்தநாள் விழா முத்தமிழ் நகர் ஆர் ஆர் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் பலர் அவருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து, கிரீடம் வைத்து, பிரம்மாண்ட கேக் வெட்டியும், சால்வை அணிவித்தும், நினைவு பரிசுகளை வழங்கியும் பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியின் வடசென்னை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் அருண் கார்த்திக், முகமது யூசுப், மொய்தீன், ரவிக்குமார், பாண்டியராஜ், நீலகண்டன், சண்முகம், திருவிக்கா நகர் பகுதி நிர்வாகிகள் திரு லட்சுமிபதி, ராஜேஷ், சுரேஷ், சதீஷ், விஜய் மற்றும் பெரம்பூர் பகுதி நிர்வாகிகள் முக்தியார், விஜய், ரோஹித், விக்னேஷ், யுவராஜ், வசீம், முன்னாள் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.